எக்விடாஸ் வங்கி மீது புதுமணமாக்கம் பகுதியைச் சேர்ந்த சரளா ஏழுமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு. செங்கல்பட்டு புதுமணப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சரளா ஏழுமலை என்பவர் எக்விடாஸ் வங்கியில் இரண்டு தவணையாக பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் லோன் வாங்கி கடனையும் அடைத்துவிட்டார். ஆனால் திரும்பி முழு கடனையும் திரும்பி செலுத்த சொல்லி பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். இதுகுறித்து சரளா ஏழுமலை செய்தியாளர்களிடம் கூறுகையில், நான் ஏழ்மை நிலையில் வசித்து வருகிறேன். எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்திற்காக கடந்த நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று செங்கல்பட்டில் இயங்கி வரும் எக்விடாஸ் வங்கியில் யுவராஜ் என்பவர் பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாய் வந்ததாக எனது வங்கி கணக்கிற்கு வந்த மேற்படி தொகையை வங்கி காசோலை மூலம் எடுத்தபோது எக்விடாஸ் வங்கியில் வேலை பார்த்த யுவராஜ் என்பவர் எட்டு லட்சம் பெற்றுக்கொண்டு நான் கட்டி விடுகிறேன் என்று கூறி சென்று விட்டார். மீதமுள்ள தொகையை நான் கட்டிவிடுவதாக கூறியுள்ளார். ஆனால் யுவராஜ் கட்டாத காரணத்தால் வங்கியிலிருந்து பணம் கட்ட சொல்லி கடும் நெருக்கடி தருகிறார்கள். வங்கி ஊழியர்கள் பொய்யான ஆவணங்களை ஏற்படுத்தி அதன் மூலம் வங்கியில் பணம் பெற்றுக்கொண்டு என் அறியாமையால் என்னை சிக்க வைத்து விட்டனர். என்னை இதிலிருந்து காப்பாற்றுமாறு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்களுக்கு பணிவான கோரிக்கையை வைக்கின்றேன். உடனடியாக இந்த மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
ஐயா, நான் மணப்பாக்கத்துலேருந்து வரேன். என் பேர் ஜெயமலை, என் மனைவி பேர் சரளா. நான் அந்த எக்விடாஸ் லோன் வாங்கியிருந்தேன், கட்டிட்டேன். என்னை மறுபடியும் டெய்லியும் வந்து மன உளைச்சல். என்னை எங்கள் வீட்டில் வந்து நான் வேலைக்கு போயிட்டோன்னே கொளுத்து வேலைக்கு பெரிய ஆள் வேலைக்கு போகிறேன். போயிட்டு போயிட்டு போது நைட்டில் வர்றது பேசுறது எல்லாம் கார் எடுத்துன்னு ஊட்ட காலி பண்ணு, இதை தூக்குவேன் அது தூக்குவேன், ஏலம் விடுவேன் இது விடுவேன்னு என்னை மிரட்டுறாங்க. நான் என்னால் முடியல. ஏன்னா நான் கட்டினதுக்கு மறுபடியும் வந்து இப்போ பதினாலு லட்சம் கட்டுன்றாங்க. நான் என்னால் ஒன்றும் சமாளிக்க முடியல. நான் என்ன பண்ண போகிறது, பெரிய ஆள் வேலைக்கு தான் போகிறேன். இவ்வளோ என்னை வந்து டெய்லியும் அவன் கொடுமைப்படுத்துகிறாங்க. நீங்கள் தான் என்னை எப்படியோ காப்பாற்றணும் ஐயா. மாவட்ட சார் அவருக்கு என்னுடைய மனுவை எடுத்துங்க, என்னை காப்பாற்றுங்க. நான் இந்த மாரி இதுவாக இருக்கிறேன். நான் பூரா பைசா கட்டிட்டு என்னை மறுபடியும் கட்டலன்னு சண்டை போடுறாங்க. வந்து ஓட்டா காலி பண்ணி கொளுத்துவேன் கொளுத்துவேன் ஏலம் விடுவேன், பக்கத்துலேயே வாங்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. நான் எங்கே போய் உட்காருவேன்? எனக்கு இடம் இல்லாதா? இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நீங்கள் தான் சார் என்னை காப்பாற்றணும். இது பன்னெண்டு லட்சம் வாங்கினேன், பன்னெண்டு லட்சம் வாங்கிட்டு கட்டிட்டேன். கட்டுந்து மறுபடியும் என்ன ஒரு பன்னெண்டு லட்சம் கட்டுன்றாங்க. என்னால் முடியல. ஐயா மாவட்டம் சார், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும். இல்லை உங்கள் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்குவேன். என்னால் ஒன்றும் வழி கிடையாது. நான் பெரிய ஆள் வேலைக்கு தான் போய் பழைக்கிறேன். எனக்கு முடிஞ்சவரையிலும் என்னால் காப்பாற்றுங்க.